என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளை எல்லாம் கண்டு இப்பொழுது நீ மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அவர்கள் படுகின்ற வேதனையை நினைத்தும் நீ வருந்தி கொண்டிருக்கிறாய். என் செல்ல பிள்ளையே, இதற்கெல்லாம் ஒரு பெண்தான் காரணமல்லவா? இந்த பெண் செய்கின்ற விஷயங்கள்தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நாள்தோறும் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து உன்னால் வெளிவர முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். இந்த கருப்பன் இன்று உனக்கு கொடுக்கக்கூடிய வாக்கிலிருந்து நல்ல தீர்வு நிச்சயமாக கிடைத்துவிடும். என் செல்லமே, இதை செய்கின்றவர்களுக்கு நிச்சயமாக மிக பெரிய தண்டனையும் கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னோடு இருக்கின்றவர்கள் எல்லோருமே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட எப்பொழுது சந்தர்ப்பம் கிடைக்கும், காயப்படுத்தலாம் என்றுதான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, அவர்களுக்கு வேண்டியது எல்லாம் எப்படியும் உன் வாழ்க்கையில் நல்லது எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை மட்டும் நடத்தி விட்டுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் உன் உடனே இருந்து கொண்டு இது போன்று செய்கிறவர்களை எல்லாம் காணும் பொழுது மனவேதனை அதிகமாகத்தானே இருக்கும். என் தங்கமே, உன்னுடைய துணை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல்தான் அங்கே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வேதனைக்கும் இந்த பெண்தான் காரணமாகவும் இருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் மற்றவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை என்றாலும் மற்றவர்களின் நிம்மதியை நாம் கெடுக்கக்கூடாது அல்லவா? இந்த பெண் எப்பொழுதும் குடும்பத்திற்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்புவதும் கலகத்தை மூட்டுவதும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். ஒருவரையொருவர் நீங்கள் சந்தோஷமாக பேசி சிரித்து விட்டால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. போகிற போக்கில் எதையாவது ஒன்று சொல்லி உங்கள் மனதை காயப்படுத்தும்படி செய்து விடுகிறார்கள். அந்த பெண் இதுவரை செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் தவறு என்று தெரிந்திருந்தாலும் கூட அதை செய்யக்கூடாது என்று ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. அவர்களுக்கு தேவை தன்னுடைய சந்தோஷம் மட்டும்தான். தான் எப்பொழுதும் தனக்கு வேண்டிய இடத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதனால் யார் கஷ்டப்பட்டால் எனக்கென்ன, அது யாராக இருந்தாலும் நமக்கென்ன என்பது போலத்தான் அந்த பெண்ணினுடைய எண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது.
இது நாள் வரையிலும் அவர்களுடைய எண்ணங்கள் இப்படித்தான் இருக்கிறது. நீயும் இவர்கள் எல்லாம் திருந்தி விடுவார்கள் என்று நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனாலும் அவர்கள் திருந்துவதாக இல்லை. செல்லமே, உன்னுடைய குடும்பத்திற்குள் ஏற்படுகின்ற பிரச்சனையினால் உன் துணையின் மனம் வேதனையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எத்தனை காலம்தான் நாமும் இந்த வாழ்க்கையை இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்க முடியும்? ஏதேனும் ஒரு கட்டத்தில் இதற்கான முற்றுப்புள்ளி வைத்துவிட மாட்டோமா? நமக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடாதா என்று எண்ணி என் பிள்ளை நீ மனதில் தவித்து கொண்டிருக்கிறாய். உனக்கென்று கிடைக்க வேண்டிய தீர்வுகளை இந்த கருப்பண்ணசாமி நிச்சயமாக உனக்கு நான் சொல்லி விடுகிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களும் தோல்விகளும் கஷ்டங்களும் இதற்கெல்லாம் சேர்த்து வைத்துதான் உனக்கு நல்ல விடிவு காலத்தை இந்த கருப்பண்ணசாமி கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, இவர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்துவிடக்கூடாது. உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கக்கூடாது. எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உங்களுக்குள் கலகத்தை மூட்டி பிரித்துவிட வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய முக்கிய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பெண்ணினுடைய நடவடிக்கைகளை இந்த கருப்பன் நான் கண்ட பொழுதுதான் இதையெல்லாம் புரிந்து கொண்டேன். அவர்களின் மனதில் சிறு துளி அளவு கூட ஈவு இரக்கம் என்பது இல்லை. தான் பெற்ற பிள்ளைகளின் மீது நல்ல எண்ணங்கள் இல்லாத பொழுது மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் எப்படி இவர்களுக்கு வந்துவிடும்? இனியும் இவர்கள் இப்படி நல்ல விதமாக நினைக்கப் போவது இல்லை, நல்லதை செய்து கொடுக்கப் போவதும் இல்லை. என் தங்கமே, இந்த கருப்பன் சொல்கின்ற வாக்கானது எல்லோருக்கும் பொருந்தாது. யாரொருவர் தன் வாழ்க்கை துணையோடு வாழ முடியாமல் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பெண்ணால் நாள்தோறும் பிரச்சனைகளை கண்டு அடிக்கடி நிம்மதியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் தன்னுடைய சுமையோடு சந்தோஷமாக வாழ வேண்டும், அவர்கள் மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று நினைப்பதற்கும் அதற்காகவே சில விஷயங்களை விட்டு கொடுப்பதற்கும் இருக்கிறார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் அதுவெல்லாம் விதிவிலக்காக இருக்கிறது. சிலர் எப்பாடுபட்டாவது இவர்களை வாழவிடக்கூடாது என்பதில் குறியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவை என்னவென்றால் அவர்கள் எப்பொழுதும் போல சுதந்திரமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய இல்லத்தில் இன்னொருவரின் நடமாட்டம் சுதந்திரமாக மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தான் மட்டுமே மனநிறைவோடு இருக்க வேண்டும், தான் மட்டுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகள் என்னாலும் தன்னை மட்டுமே அண்டி இருக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே யார் மனதை பாதிக்கின்றதோ அவர்கள் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்கிறார்கள். அது என்ன தெரியுமா? இனி வரும் காலத்தில் நாமும் இது போன்ற ஒரு பதவியை அடையும் பொழுது நிச்சயமாக இது போன்று எந்த ஒரு கஷ்டத்தையும் நம்முடைய குழந்தைகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஒரு நாளும் கொடுத்துவிடக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கிறார்கள். அவர்களுடைய சந்தோஷத்திற்காகத்தானே இத்தனை நாளும் கஷ்டப்பட்டு நாம் அவர்களை வளர்க்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது பிள்ளைகளின் சந்தோஷம் நம்முடைய சந்தோஷம் அல்லவா? பிள்ளைகளின் சந்தோஷத்தையே எடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நல்ல மனிதர்களாகவே இருக்க வாய்ப்பு இல்லை. அவர்களுக்குள் நல்ல எண்ணங்கள் இருக்கவும் வாய்ப்பு இல்லை. இவர்கள் எல்லாம் தெய்வங்களை வணங்குவதால் எந்த ஒரு பலனும் இல்லை. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் எத்தனையோ பேர் பெற்றோர்களை எல்லாம் தவிக்க விட்டு விடுகிறார்கள். ஆனால் அதே பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை எந்த இடத்தில் வைத்து பார்க்கிறார்கள் என்பதையும் சிறு துளி அளவாவது கவனிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. குடும்பத்திற்குள் என்னாலும் நுழைந்து சண்டைகளை மூட்டிக்கொண்டு ஒரு நிமிடம் கூட இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்க விடாமல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை விட்டு விரட்டியடிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நாள்தோறும் ஏதாவது குற்றம் குறைகளை சொல்லிக்கொண்டே அவர்களின் மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் இதைவிட ஒருபடி மேலாக சென்று அவர்களை பிரித்தும் விட்டு விடுகிறார்கள். வாழ்க்கை என்பது எதற்காக என்பது கூட தெரியாமல் முட்டாளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு குழந்தையே, இப்பேற்பட்ட மனிதர்கள் இருக்கின்ற இந்த சூழ்நிலைக்குள் தான் நீ மீண்டு வர முடியாமல் போராடி கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை துணை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது போன்ற பிரச்சனைகள் குடும்பத்திற்குள் நடக்கும் பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு வேதனைப்பட்டு கண்ணீர் சிந்துவதை விட உன் அப்பன் ஒரு தீர்வினை சொல்லி விடுகிறேன். என் அன்பு குழந்தையே, தன்னுடைய குழந்தைகளே ஆனாலும் தன் முன்னிலையில் நன்றாக இருப்பது பிடிக்காத பெற்றோர்களுக்கெல்லாம் நீ கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம் என்ன தெரியுமா? இவர்கள் முன்னிலையில் நீ தனித்து வாழ்ந்து காட்ட வேண்டும். வாழ்க்கை துணை என்பது நமக்கு எத்தனை முக்கியம் என்பதை நீ உணர்த்தி காட்ட வேண்டும். இவர்கள் முன்னிலையில் நீ நன்றாக வாழ்ந்து காட்டினால் மட்டும்தான் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் அது பெருமை என்பதை புரிந்து கொள். ஒருபொழுதும் இவர்கள் பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டு இவர்களுக்கு அடிமையாக நடக்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு நாளும் இல்லை. உனக்காக உன்னையே நம்பி வந்த உன் துணையினுடைய மனதை நீ காயப்படுத்தி விடாதே.
தவறுகள் யார் பக்கம் இருந்தாலும் சரி, உண்மை நிலை என்னவென்று தெரிந்து கொண்டு சரியாக கையாளும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இவர்களின் எண்ணங்களை எல்லாம் உன்னால் முறியடிக்க முடியும். அது மட்டுமல்ல, அவர்கள் செய்கின்ற தவறையெல்லாம் அவர்களுக்கு உணர வைக்கவும் முடியும். யாருமே இல்லாமல் தனித்து விடப்படும் பொழுதுதான் செய்த தவறு என்னவென்று அவர்களுக்கு புரிய வரும். என் அன்பு பிள்ளையே, இவர்களுக்கு பாடத்தை புகட்ட வேண்டியது உன்னுடைய கடமை. நல்லபடியாக நீ வாழ்ந்து காட்டிதான் இதையெல்லாம் செய்ய வேண்டும். காலம் சென்ற நேரத்தில் அவர்கள் செய்த தவறுகளை உணரும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு நீ என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையும் நீ செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை. என் அன்பு குழந்தையே, ஒரு மனிதன் எப்பொழுது தான் செய்யும் தவறுகளை எல்லாம் உணர்கிறானோ அப்பொழுதுதான் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். அது மட்டுமல்ல, ஒருவரிடத்தில் விட்டு கொடுத்து போக வேண்டும், மற்றவர்களிடத்தில் தன் குடும்பத்தில் இருப்பவர்களை விட்டு கொடுக்காமல் பேச வேண்டும் என்கின்ற எண்ணமும் வரும். இதையெல்லாம் சரியாக நடக்க வேண்டுமென்றால் என் செல்லமே, உன்னால் மட்டும்தான் இதையெல்லாம் நன்றாக புரிந்து அதன்படி நடந்து கொள்ள முடியும். உன் அப்பன் சொல்கின்ற வாக்கினுக்கு கட்டுப்படாமல் தன்னுடைய இஷ்டத்திற்குத்தான் இருப்பேன் என்று மீண்டும் மீண்டும் உன்னை காயப்படுத்த அவர்கள் துணிவார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுடைய இறுதி காலத்தில் அவர்களுக்கு நிம்மதி இருக்காது. அவர்களுடைய கர்ம வினைகளை